கண்ணெதிரே தோன்றினாள்.
அம்மா, என்னம்மா என்னாச்சுமா? ஏம்மா அழுதுட்டு இருக்க?
அண்ணே, அண்ணே, என் புருஷன் சாவ கிடக்குறாருன்னு அவரை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு.
ஐயோ, என்னம்மா இப்படி சொல்ற?
யாருமே உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க.
வாமா வாமா போய் பார்க்கலாம். வா, சீக்கிரம் வா. ஐயோ, அடிபட்டு ரத்தம் அதிகமாக போயிருக்கே.
சிவா சார், சிவா சார்.
அம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத. என்னோட காய்கறி வண்டி இருக்குல்ல, இவர் அதில் வச்சு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிடலாமா?
சரிங்கண்ணே, வாங்க தூக்கலாம். Siva sir, Siva sir. Sister, sister, என் வீட்டுக்காரருக்கு தலையில அடிபட்டு மூச்சு பேச்சு இல்லாம இருக்காரு. நிறைய ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு. கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுங்க சிஸ்டர் ப்ளீஸ்.
அவருக்கு என்னாச்சு? ஆக்சிடென்டா?
ஆமா சிஸ்டர்.
இது ஆக்சிடென்ட் கேஸ் மேடம். உடனே அட்மிஷன் போட முடியாது. போலீஸ்க்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க. அவங்க வந்து விசாரிச்சு அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் தான் பேஷண்ட்டுக்கு அட்மிஷனே போட முடியும்.
சிஸ்டர்,
நீங்க ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் போங்க மேடம்.
இந்த சூழ்நிலையில நான் எப்படி சிஸ்டர் போலீஸ் ஸ்டேஷன் போக முடியும்? நானே இவருக்கு என்ன ஆச்சுன்னு பரிதவிச்சிட்டு இருக்கேன். முதல்ல இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க ப்ளீஸ்.
ஐயோ, சொன்னா கேளுங்க மேடம். முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Sister please. Doctor,
என்னாச்சு சிஸ்டர்?
ஆக்சிடென்ட் ஆன பேஷண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க சார்.
ஓ,
எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
டாக்டர்,
நீங்க பேஷண்ட்டுக்கு என்ன வேணுமா?
நான் அவரோட ஒய்ஃப் டாக்டர்.
இவருக்கு எதனால் இப்படி ஆச்சு?
ஒரு கார் என் மேல மோத வந்தப்போ என்னை காப்பாத்த என் கையை பிடிச்சி வேகமா இழுத்தாரு. அப்ப கால் தடுமாறி கீழே விழும்போது தலையில பயங்கரமா அடிபட்டுருச்சு டாக்டர். அப்படியே ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இவர் பேச்சு மூச்சு இல்லாம ஆயிட்டாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். ஏதாவது பண்ணுங்க டாக்டர்.
பேஷண்ட்டுக்கு சின்ன அளவில் அடிபட்டு கான்ஷியஸ்ல இருந்தாங்கன்னா நாங்க உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எந்த பிரச்சனையும் வராது. இது ஆக்சிடென்ட்டா இல்ல கொலை முயற்சியா இல்ல தலையில யாராவது பலமா அடிச்சிட்டாங்களான்னு தெரியலையே. இந்த மாதிரி மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி பேஷண்ட் அன்கான்ஷியஸா இருந்தாங்கன்னா ப்ராப்பரா போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு சொன்னாதான் பேஷண்ட்டுக்கு அட்மிஷனே போட முடியும்.
நீங்களே இப்படி சொன்னா எப்படி டாக்டர்? அடிப்பட்ட ஹாஸ்பிட்டல் தானே கூட்டிட்டு வர முடியும், போலீஸ் ஸ்டேஷனை கூட்டிட்டு போக முடியும். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் டாக்டர், தயவு செஞ்சு அவரை காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ்.
ஏமா, நான் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்காம எடுத்துட்டு போங்க நான் சொல்றேன்? போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறப்ப அவங்கள காப்பாற்ற முடியாம போச்சுன்னா போலீஸ்க்கு ஹாஸ்பிட்டல் தான் பதில் சொல்லணும். அது மட்டும் இல்லாம எங்க மேல அவங்க கேஸ் ஃபைல் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. அதனால தான் சொல்றேன், இப்ப நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போங்க.
நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் நடந்ததெல்லாம் சொல்லி அவங்களை இங்க கூட்டிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல டாக்டர். அது வரைக்கும் இவரை இப்படியா வச்சிருப்பீங்க? நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் டாக்டர், என்ன உங்க சிஸ்டரா நினைச்சு இவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க டாக்டர். இவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் இதே இடத்துல செத்துருவேன். உங்க காலில் வேணாலும் விழுறேன்.
இங்க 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 பாருங்க. ஐயோ, எழுந்துருங்கம்மா, எழுந்துருங்க, Please please எழுந்துருங்க.
Please doctor.
என்னம்மா நீங்க இப்படி கால்லெல்லாம் விழுறீங்க? கொஞ்சம் இருங்கம்மா. சிஸ்டர், இப்போதைக்கு பேஷண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் முடிச்சுட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலாம்.
Okay sir.
அப்புறம் ஃபார்மாலிட்டி பேப்பரில் இவங்க கிட்ட சைன் வாங்கிடுங்க.
Okay sir.
பேஷண்ட்டை இமீடியட்டாக எமர்ஜென்சி வார்டுக்கு கூட்டு போங்க.
Okay sir.
Okay sir.
ம்,
ரொம்ப நன்றி டாக்டர்.
It's okay. நீங்கள் போய் அவங்க சொல்கிற ஃபார்மாலிட்டிஸ் பேப்பரில் சைன் பண்ணிடுங்க.
Okay sir. Sister, இவங்க தான் பேஷண்டோட மிஸ்ஸஸ்.
ம்
இவங்க கிட்ட டீடைல்ஸ் வாங்கிட்டு அட்மிஷன் போட்டுருங்க.
ம் சரி, ஓகே. பேஷண்ட் நேம் என்ன?
சிவா, சக்தி.
உங்களோட பேரு? இதுல சைன் பண்ணுங்க.
அம்மா, சிவா சார் என் உயிரை காப்பாத்திட்டு அவருக்கு அடிபட்டு ரத்தம் வழிய மூச்சு பேச்சு இல்லாம ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்திருக்கேன். நான் பயப்படுற மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது. அவர் உயிரை காப்பாத்தி கொடுமா. எனக்காக வசதியான வாழ்க்கையை இழந்து, சொந்த பந்தத்தை இழந்து, கம்பெனியில அவர் இருந்த பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் இழந்து ஒரு சாதாரண வாழ்க்கைய சந்தோஷமா ஏத்துட்டு இருக்காரு. எல்லாருக்கும் நல்லதை நினைக்கிற தங்கமான மனுஷன். அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுமா. நான் உன்கிட்ட வேண்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறதுக்குள்ள அவர் கண்ணு முழிச்சிருக்கணும். அதுக்கு நீதாம்மா கருணை காட்டணும். என் வேண்டுதலை நிறைவேற்றுவேங்கிற நம்பிக்கையில நான் இங்கிருந்து போறேன். அவரை நல்ல விதமா குணப்படுத்தி கொடு.
மேடம், இங்க வாங்க.
சொல்லுங்க சிஸ்டர்.
பேஷண்ட் அட்டன் பண்ணாம எங்க போயிருந்தீங்க? உங்ககிட்ட தான் கேக்குறேன்.
பக்கத்துல கோயிலுக்கு போயிருந்தேன்.
சரி, அதை விடுங்க. பேஷண்ட் அட்மிட் பண்ணதும் இனிஷியல் பேமெண்ட்டா 50,000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவோம்.
50,000?
அந்த அமௌண்ட்டை இமீடியட்டா பே பண்ணுங்க.
50,000 பே பண்ணணுமா? இப்போ என்கிட்ட பணம் இல்லை சிஸ்டர்.
பேஷண்ட்டை மட்டும் நீங்க எப்படி கெஞ்சி கூத்தாடி அட்மிட் பண்ணீங்கல்ல, இப்ப பணம் இல்லைன்றீங்க. கண்டிப்பா நான் சொன்ன அமௌண்ட்டை கட்டியே ஆகணும். இல்லனா பேஷண்டோட ட்ரீட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
ஐயோ, ட்ரீட்மெண்ட் மட்டும் நிறுத்த வேண்டாம் சிஸ்டர்.
அப்பனா அமௌண்ட்டை கட்டுங்க.
இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் கட்டிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
சரி, ஓகே, சீக்கிரமா ஏற்பாடு பண்ணுங்க.
நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கட்டுமா?
ஆ, பண்ணிக்கோங்க.
ஹலோ, யாரு?
அண்ணி, நான் சக்தி பேசுறேன் அண்ணி.
ஆ, சொல்லு சக்தி, நீ எப்படி இருக்க? சிவா அண்ணா எப்படி இருக்காரு? சக்தி, சக்தி என்னாச்சு? ஏன் அழுற?
சிவா சாருக்கு அடிபட்டு பேச்சு மூச்சு இல்லாம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கு.
என்ன சொல்ற சக்தி? சிவா அண்ணனுக்கு எப்படி அடிபட்டுச்சு?
நான் இன்னைக்கு மார்க்கெட் போயிட்டு வரப்போ
இப்போ அண்ணனுக்கு எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாங்க?
இன்னும் எதுவும் சொல்லல. அவருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. உடனே 50,000 ரூபாய் இனிஷியல் பேமெண்ட்டை கட்ட சொல்றாங்க. அப்படி கட்டலன்னா ட்ரீட்மெண்ட்டை நிறுத்திடுவாங்களாம். என்கிட்ட பணம் இல்ல, உங்ககிட்ட இருக்கா?
50,000 தானே, நான் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன். அத்தை ஒரு கல்யாணத்துக்கு போனாங்க, இன்னும் திரும்பி வரல. உன் அண்ணனும் ரெஸ்டாரண்ட் போயிருக்காரு. நான் போய் அவரை கூட்டிட்டு வந்துடுறேன். நீ ஒன்னும் கவலைப்படாத.
சரிங்க அண்ணி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ம்.
சிஸ்டர், எங்க வீட்டுல சொல்லிட்டு சிஸ்டர், இன்னும் கொஞ்ச நேரத்துல பணத்தோட வந்துருவாங்க. நான் கட்டிடுறேன்.
சரி மேடம்.
டாக்டர், என்னாச்சு டாக்டர்? இப்ப அவருக்கு எப்படி இருக்கு? ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல?
சாரிம்மா, அவர் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காரு.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
அவருக்கு பின் தலையில அடிபட்டதுனால மூளைக்கு போற நரம்புல பிளட்டு கிளாட் ஆயிருக்கு. அதை மேஜர் ஆபரேஷன் பண்ணாதான் ரிமூவ் பண்ண முடியும். ஆனா அதுக்கு அதிகமா செலவாகும்.
எவ்வளவு செலவாகும் டாக்டர்?
30 லட்சம் ஆகும்.